வணக்கம். கருணாநிதி நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டு விழா நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கலந்து கொண்டார். அப்போது மேடையில் அமர்ந்து கொண்டிருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் சிரித்து பேசிக் கொண்டிருந்தனர். இது குறித்த வீடியோ இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. சென்னை கலைவாணர் அரங்கில் நேற்று கருணாநிதி நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் நூறு ரூபாய் நினைவு நாணயத்தை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வெளியிட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதை பெற்றுக்கொண்டார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மத்திய இணை அமைச்சர் எல் முருகன், தமிழ்நாடு அமைச்சர்கள், திமுக எம்பிக்கள், கூட்டணி கட்சிகள், எதிர்க்கட்சி தலைவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் அருகருகே அமர்ந்திருந்தனர். அப்போது திடீரென முதலமைச்சர் மு க ஸ்டாலினை அழைத்த ராஜ்நாத் சிங் தனக்கு போர்த்தப்பட்ட பொன்னாடை குறித்து ஏதோ கூறினார். இதனை கேட்டது முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் ராஜ்நாத் சிங்கும் வெடித்து சிரித்தனர். இது தொடர்பான வீடியோ தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், நூற்றாண்டு விழா நாயகருக்கு நூறு ரூபாய் நாணயம் வெளியிடப்படுகிறது. இதுவரை தலைவரை நாம் கொண்டாடி வந்தோம், இன்று இந்தியாவை கொண்டாடுகிறது. நாணயம் என்பதற்கு இன்னொரு பொருளும் உள்ளது. அதாவது கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது. சொன்னதை செய்வோம், செய்வதை தான் சொல்வோம் என சொல்லி சொன்னதையெல்லாம் செய்து காட்டியது கருணாநிதி. அதுவே நாணயத்திற்கு அடையாளம். இப்போது அவரது வழியில் திராவிட மாடல் அரசு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி வருகிறது. முதலமைச்சரை தொடர்ந்து பேசிய ராஜ்நாத் சிங், முதலில் தலை சிறந்த தலைவருக்கு அனைவரும் எழுந்து நின்று கைத்தட்டி மரியாதை கொடுக்க வேண்டும் என குறிப்பிட்டார். அனைவரும் எழுந்து நின்று சில நொடிகள் கைத்தட்டிய பிறகே அவர் தனது பேச்சை தொடர்ந்தார். கருணாநிதி மிக சிறந்த ஒரு நிர்வாகி. மத்தியில் வெற்றிகரமான கூட்டணி ஆட்சிக்கு வித்திட்டவர் கருணாநிதி. எத்தனையோ மாநில கட்சிகள் மறைந்து போனாலும் திமுக வலுவாக இருக்க கருணாநிதி போட்ட அடித்தளமே காரணம். கருணாநிதி ஒரு மாநிலத்தின் அரசியல்வாதி இல்லை, தேசத்தின் தலைவராக பார்க்கப்பட்டார். பல்வேறு தேசிய கட்சிகளுடன் நல்லுறவை பேணி வந்தவர் கருணாநிதி. மேலும் சுதந்திர தினத்தன்று மாநில முதல்வர்கள் தேசிய கொடியை ஏற்றும் உரிமையை பெற்றுக் கொடுத்தவர் கருணாநிதி என ராஜ்நாத் சிங் கருணாநிதியை புகழ்ந்து தள்ளினார். இவரது பேச்சு திமுகவினருக்கு உற்சாகத்தை கொடுத்தது.